الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والقرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن. صدق الله العظيم. அல்லாஹ்வின் பேரருள் அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக, அதிலும் குறிப்பாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்திலே அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தான். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹுடைய ஃபஸ்லு கரம் அல்லாஹ் நம்மை இந்த புனிதமிக்க ஜும்ஆவிலே ஒன்று சேரக்கூடிய நல் வாய்ப்பினை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கினான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமிக்க ஷபே பராத்துடைய நாளை முடித்து அதற்கடுத்து ரமலானை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய நல்ல தருவாயிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். இன்னும் சில தினங்களிலே நமக்கு ரமலான் வருவதற்காக இருக்கிறது. ஷஅபானுடைய மாதம் பாதியை கடந்த நிலையில் அடுத்த மாதம் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை எதிர்பார்த்து நாம் இருக்கிறோம். அன்பர்களே, தோழர்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே நம்மை படைத்தது அல்லாஹுவை நம் திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி. காரணம், நமது தந்தை ஹஸரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சுவனத்திலே அல்லாஹ் வைத்திருந்த நேரத்தில் நம் மனிதர்களை அல்லாஹ் இயற்கையான நம் சொந்த வீடு என்பது சுவனம். இது வந்த வீடு, இந்த பூமி இருக்கிறதே இது வந்த வீடு, நம்முடைய சொந்த வீடு சுவனம். அல்லாஹ் தஆலா ஹஸரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்து சுவனத்திலே அல்லாஹ் வைத்தான், அங்குதான் வாழ வைத்தான். மிக சந்தோஷமான வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கை வாழ்ந்தார்கள் ஹஸரத் ஹவ்வா ஹஸரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அவர்களின் மனைவியையும் உண்டாக்கினான் ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும். இருவர்களும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் சம்பவம் மிக நீளமானது. ஷைத்தான் அவர்களை கெடுத்தான். அல்லாஹ் எந்த கனியை சாப்பிட வேண்டாம் என்று சொன்னானோ அந்த கனியை சாப்பிட்டார்கள். அதன் விளைவாக பூமி வந்தார்கள். விஷயம் என்ன? வரும்போது அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், யா அல்லாஹ், இது புனிதமிக்க இடம், இந்த சுவன பூமி என்பது உன்னுடைய அருள்மிக்க இடம், உன் ரஹ்மத்து நிறைந்த இடம், உன்னுடைய எல்லா நிஅமத்துகளும் அளவின்றி கிடைக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்தை விட்டு நான் சென்றுதான் ஆக வேண்டுமா என்று சொன்னபோது, ஆம், சென்றுதான் ஆக வேண்டும். ஏன் அல்லாஹ் அனுப்பினான்? அல்லாஹ்விற்கு மாறு செய்த போது, அல்லாஹ் எதை செய்ய வேண்டாம் என்று சொன்னானோ அதை செய்த போது அல்லாஹ் அவர்களின் மீது கோபம் கொண்டவனாக அல்லாஹ் அங்கிருந்து வெளியே அனுப்பினான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் திரும்பவும் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், நான் இங்கே திரும்பவும் எப்பொழுது வர முடியும் என்று சொல்லும் போது, உலகத்திலே சென்று என்னை நீங்கள் திருப்திப்படுத்துவராக ஆக்குவீர்களேயானால் திரும்பவும் இந்த இடத்திற்கு வருவீர்கள். இப்ப இந்த முழு பூமியிலே நமக்கு அல்லாஹ் வைத்தது அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவதற்காக. இந்த பூமியிலே அல்லாஹ்வை திருப்திப்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் நிச்சயம் சொந்த இடத்திற்கு நாம் சென்று விடலாம். அது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த பூ உலகத்திற்கு வந்து அந்த காரியத்தை தான் செய்தார்கள். ஏறத்தாழ முன்னூறு ஆண்டு காலங்கள் அல்லாஹ்வை அழுது கொண்டே இருந்தார்கள் தௌபாவிற்காக வேண்டி. தௌபா மன்னிக்கப்பட்டதற்கு பின்பு, அதன் பின்பும் தௌபா மன்னிக்கப்பட்டு முடிந்து போய்விட்டது, செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று இருந்துவிடவில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மௌத்து வரை அல்லாஹ்வை வணங்கினார்கள், அல்லாஹ்வை திக்ர் செய்தார்கள், அல்லாஹ்விற்கு இபாதத்துகள் செய்தார்கள். அப்ப அல்லாஹ்வை இபாதத்துகளின் மூலமாக, வணக்க வழிபாடுகளின் மூலமாக அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துவோம் என்று சொன்னால் அல்லாஹுவை நம் வாக்களித்த அந்த சுவனத்தை நாம் அடையலாம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான் அல்லவா, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். இந்த மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் நான் என்னை வணங்குவதற்கே அன்றி படைக்கவில்லை. அப்ப அல்லாஹ்வின் வணக்கம் இந்த உலகத்திலே மிக மிக அவசியம். இந்த உலகத்திலே நாம் அல்லாஹ் தஆலா வணங்குவதற்காகத்தான் படைத்தான். அப்ப அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்று சொன்னால் கொஞ்சம் குவத்து வேணும், சக்தி வேணும். சக்தி இருந்தால் தான் தொழுவ முடியும். அதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா உணவை நமக்கு கொடுத்தார், சாப்பிட்டுக்கங்க, அப்பதான் சக்தி வரும் இல்லையா? அதனால சாப்பிடுவதற்கு, இப்ப சாப்பிட வேண்டும் என்று சொன்னால் கொஞ்சம் பொருளாதாரம் தேவை. அப்ப பொருளாதாரத்திற்கும் அல்லாஹ் அனுமதி அளித்தான். சாப்பிடுறதுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு சம்பாரிச்சுக்க என்று அல்லாஹ் தஆலா சற்று சம்பாதிப்பதற்கும் அனுமதி வழங்கினான். ஆனா நம் வாழ்க்கை இன்று எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால், சாப்பிடுவதற்கு நேரம் ஒதுக்குகிறோம், சம்பாதிப்பதற்கு நேரம் ஒதுக்குகிறோம். இன்னும் சொல்ல போனால் இருபத்தி நான்கு மணி நேரத்திலே அதிக நேரம் சம்பாதிப்பதற்கும் அதற்கு அடுத்த நேரம் சாப்பிடுவதற்கும் மூன்றாம் கட்டமாக நான்காம் கட்டமாக இபாதத்து செய்வதையும் வைத்திருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் நம்மை படைத்தது இபாதத்து செய்வதுதான் அசல் நோக்கம். இபாதத்து செய்வதுதான் அசல் நோக்கம். அந்த இபாதத்திற்கு துணையாக இருக்கக்கூடியது சாப்பாடு, அதற்கு துணையாக இருக்கக்கூடியது சம்பாத்தியம் என்ற ரீதியில் தான் அல்லாஹ் வைத்தான். ஆனால் நாம் நேர் மாற்றமாக சம்பாதிப்பதை முதல் கடமையாக்கிவிட்டோம். அந்த சம்பாதிப்பதற்கு சாப்பிடுவதை இரண்டாம் கடமையாக்கிவிட்டோம். மூன்றாம் பட்சமாக செய்தால் செய்யலாம், செய்யாவிட்டால் இல்லை என்ற நிலைக்கு இபாதத்துகளை தள்ளிவிட்டோம். இதுதான் நம்முடைய நிலை என்பர்களே. இப்ப அல்லாஹ் எந்த அடிப்படையில் சந்தோஷப்படுத்த முடியும்? எந்த அடிப்படையில் சுவனம் செல்ல முடியும்? ஒன்று இருக்கிறது நண்பர்களே, ஒரு காலம் இருந்தது மௌத்து என்பது மிக தூரமான விஷயம் என்று இருந்தது. ஷபே பராத்தில் கூட தங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன். மௌத்து என்பது ஒரு காலம் இருந்தது, மிக தூரத்தில் இருந்தது. எப்பயாவது ஒருக்கா ஒரு ஊர்ல மௌத்து நடக்கும், அடுத்து ஒரு மாசம் கழிச்சு தான் அப்படின்னு. இன்று மௌத்து என்பது மிக சர்வ சாதாரணம் என்று ஆகிவிட்டது. வயதானவர்கள் தான் மௌத்தாக வேண்டியது இல்லை. ஏன்னா இந்த சுகர் பேஷண்ட் சொல்றாங்க பாத்தீங்களா, ஒரு காலத்துல அந்த காலத்துல நீரழிவு நோயின்னு சொல்லுவாங்க. நாற்பது வயசு ஐம்பது வயசு கடந்தவங்களுக்கு தான் இவருக்கு நீரிழிவு நோயின்னு சொல்லுவாங்க இல்லையா? கிட்னி பேஷண்ட்னு பார்த்திருக்கிறோம். ஒரு அறுபது வயது எழுபது வயதை கடந்தவர்கள் தான் சொல்லுவார்கள். இன்று அப்படி இல்லை. நான்கு வயது குழந்தைக்கும் டயாலிசிஸ் செய்யப்படுகிறது. மிக மிக மௌத் சமீபத்திலே, மிக சமீபத்திலே நம்முடைய கண்களுக்கு காட்சி தந்திருக்கக்கூடிய இந்த நேரத்திலே மரணித்த அடுத்த வினாடி நமக்கு சுவனமா நரகமா என்பதுதான் நமக்கு கேள்விக்குறியான விஷயம். இப்ப எந்த அளவுக்கு அமல் செய்திருக்கிறோம்? இந்த பதினோரு மாத காலங்கள், சென்ற வருட ரமதான் நம்மை விட்டும் சென்ற இந்த பதினோரு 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 மாத காலங்களிலே நம்மிடத்திலே நன்மையான காரியங்கள் அதிகரித்திருக்கிறதா, தீமையான காரியங்கள் அதிகரித்திருக்கிறதா? இந்த வினாடி நாம் மரணித்தால் அல்லாஹ்விடத்திலே நம்ம சுவனம் நிச்சயம் என்று சொல்வதற்கு என்ன வைத்திருக்கிறோம்? என்ன நம்மிடத்திலே இருந்தது? எந்த ஒன்றும் நம்மிடத்திலே இல்லாத நிலையில எதற்காக சொல்ல வருகிறேன், இந்த புனிதமிக்க ரமதான் நம்மிடத்திலே வரக்கூடிய இந்த ரமதானை ஒரு பொக்கிஷமாக கருத வேண்டும். நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம். ஒரு அடியான் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அதற்கு அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹ அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களுக்கு ஒரு ரமதான் கிடைக்கிறது என்று சொன்னால் என் வாழ்நாளிலே கிடைக்கக்கூடிய கடைசி ரமதான் இது என்ற தருணம் வர வேண்டும். எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, ஒரு தொழுகை நமக்கு தொழுகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது என்று சொன்னால், இன்றைய ஜும்மா தொழுகிறோம் என்று சொன்னால் ஒரு மனிதனுடைய நினைவு எவ்வாறு இருக்க வேண்டும்? நான் தொழுகக்கூடிய கடைசி தொழுகை.
அடுத்த தொழுகையை தொழுவதற்கு நான் இருப்பேனா தெரியவில்லை. ஹஸரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்று சொன்னால், ஹஸரத் அலியும் கர்ரமுல்லாஹ் சொல்லுகிறார்கள், உனக்கு கிடைத்த கடைசி ரமதானாக இதை கருது, இதுதான் எனக்கு அல்லாஹ் கொடுத்த கடைசி வாய்ப்பு. இந்த ரமதானிலே அல்லாஹ்வை எப்படியேனும் சந்தோஷப்படுத்தி அல்லாஹ்வை திருப்திப்படுத்தியவனாக நான் சுவனத்தை அடைந்தவனாக ஆக வேண்டும் என்ற நினைப்பு நம்மள வர வேண்டும். அப்படித்தான் சஹாபாக்கள் அமல் செய்தார்கள். அன்பர்களே, காலம் கெட்டுப்போன காலம். நாம் இங்கிருந்து வெளியே சென்று விட்டால் மஸ்ஜிதிலே இருக்கும் போது ஒரு சூழ்நிலை, மஸ்ஜிதிலே இருந்து வெளியே வந்தால் நம்முடைய நினைப்புகள் எங்கே இருக்கிறது? நம்முடைய நினைப்புகள் எங்கே இருக்கிறது? துன்யாவின் பக்கம்தான் இருக்கிறதே ஒழிய ஆகிரத்தின் பக்கம் இல்லை. வெளியே சென்றால் நாங்கள் அந்நிய பெண்களை பார்க்க வேண்டியிருக்கிறது, அல்லது போஷர்களை பார்க்க வேண்டியிருக்கிறது, அல்லது ஏதாவது நண்பர்களிடத்திலிருந்து கீபத்துகளை பேச வேண்டியிருக்கிறது, அல்லது நாம் பேசாவிட்டாலும் கேட்க வேண்டிய சூழ்நிலை வந்து விடுகிறது. அதற்கு மேலாக செல்போன், இது நம் கையிலேயே இருந்து கொண்டு அனைத்து ஷைத்தான் வேலைகளையும் நம்மை செய்ய வைக்கிறது. இப்ப இத்தனை வேலைகளுக்கு மத்தியிலே நற்காரியங்களை எப்பொழுது செய்வது, எப்பொழுது அல்லாஹ்வை அடைவது? அன்பர்களே, சஹாபாக்களுடைய அவர்களுடைய அமலையும் பார்க்கிறோம், நம்முடைய அமலையும் பார்க்கிறோம். அவர்களிடத்திலே இருந்த இபாதாத் நம்மிடத்திலே இல்லை, அவர்கள் தொழுது போன்ற தொழுகை நம்மிடத்திலே இல்லை, வலிமார்களிடத்தில் இருந்த தொழுகை நம்மிடத்திலே இல்லை. வலிமாருடைய வரலாறுகள் எழுதப்படுகிறது. ஒரு வலியுள்ளா இருந்தாங்க, அவங்களால் தொழுகவே முடியாது. எந்த அளவுக்கு தொழுகுவார்கள்? ஒரு கயிறை கட்டிக்கொண்டு எழுந்து நின்று தொழுக முடியாது, காலெல்லாம் தளர்ந்து போன நேரம். அந்த நேரத்திலேயும் தன்னுடைய இரண்டு தோள் புஜங்களையும் அந்த கயிறிலே தொங்க விட்டு கொண்டு தொங்கிக் கொண்டே தொழுதிருக்கிறார்கள். அது அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவருடைய வரலாறுல எழுதப்படுகிறது, அவர்கள் ரமதானுடைய மாதம் வந்து விட்டால், ரமதானுடைய மாதம் வந்து விட்டால் இரவுல நாம தராய் தொழுகிறோம் இல்லைங்களா, இருபது ரக்காத். அந்த இருபது ரக்காத்து அதற்கு தொழு வைக்கிறதுக்குள்ள எந்த பள்ளியில ரொம்ப சீக்கிரமா தொழு நடக்குதுன்னு ஃபர்ஸ்ட் தராவிலேயே டெஸ்ட், ஃபர்ஸ்ட் தராவிலேயே டெஸ்ட் பண்ணி அஞ்சு ரோடா புது பஸ் ஸ்டாண்டா அங்கேயா இங்கேயான்னு எல்லாம் டெஸ்ட் பண்ணி நாலு பேர்த்த கேட்டு எப்படி இப்ப அங்க உள்ள ஆஃப்தா எப்படி இருக்காரு, அதெல்லாம் ஐம்பது நிமிஷம் டான்னு முடிஞ்சிச்சுங்க அப்படின்னா அங்கதான் கூட்டம் அதிகம். பார்த்துருக்கீங்களா? எங்கேயாவது அஜர்த்து இந்த அஜர்த்து ஒன்றரை மணி நேரம் தொழு வைக்கிறாருன்னு சொன்னா அந்த பள்ளியில் நீங்க போய் பாருங்க, நாலு சப்புக்கு மேல தாண்டாது. ஆனா எந்த பள்ளியில சும்மா அடிச்சு தட்டுறாருங்க, இருபது நிமிஷத்துல அரை மணி நேரத்துல முடிஞ்சுங்க, அந்த பள்ளியில கூட்டம் குமியுது. அப்ப அந்த அளவிற்கு நம்முடைய இது. ஆனால் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வாழ்க்கை வரலாறு எழுதுகிறார்கள், ரமதானுடைய மாதம் வந்து விட்டால் அவர்கள் இரவு தொழுகை இப்படி தொழுகுவார்கள். இஷா தொழுதுட்டு தக்பீர் கட்டுவாங்க, தராவி முடிச்சிருவாங்க இருபது ரக்காத்து, திரும்பவும் தக்பீர் கட்டுவாங்க, சஹர் வரைக்கும் தொழுக ரெண்டே ரக்காத், இரண்டு ரக்காத் தான் தொழுகுவார்கள். அந்த இரண்டு ரக்காத்தில் முதல் ரக்காத்தை வலது காலில் ஊண்டுதல், வலது காலில் ஊண்டி இடது காலுக்கு ரெஸ்ட் விட்டு நிற்பாங்க. பதினஞ்சு ஜுசு குர்ஆன்.
அப்புறம் இரண்டாவது ரக்காத்துக்கு எழுந்திருப்பார்கள், இடது காலை ஊண்டுவார்கள், வலது காலுக்கு ரெஸ்ட் விடுவாங்க. பதினஞ்சு ஜுசு குர்ஆன் முடிஞ்சு. சஹருடைய நேரம் வரும், சஹரு செய்வார்கள், நோன்பு வைப்பார்கள். இரவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஹத்தத்தை முடித்தவர்களாக இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் வயதான காலத்தில் இருந்திருக்கிறார் என்று சொன்னால் யோசித்து பாருங்கள். அவர்களை போன்ற இபாதத்தை நாம் வைக்க முடியுமா? அவர்களை போன்ற தொழுகைகளை நாம் தொழுக முடியுமா? அவர்களின் தொழுகை அவர்களின் தொழுகை தான். அதிலே நாம் கொஞ்சம் கூட கற்பனை கூட செய்து பார்க்க முடியவில்லை. அதே போன்று அவர்கள் கொடுத்த சதக்கா, அவர்கள் கொடுத்தது போன்ற தான தர்மம் அள்ளி வழங்க நம்மால் முடியுமா? தனக்கு இல்லை, தன் குடும்பத்துக்கு இல்லை என்ற நிலையிலும் அள்ளி வழங்கியவர்கள். அது பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில மூன்றே மூன்று ரொட்டி இருக்கிறது. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஒரு ரொட்டி, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஒரு ரொட்டி, அதற்கு பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹுக்கும் அலி நாயகத்திற்கும் பாதி பாதி ரொட்டி. இருப்பது மூன்று ரொட்டிகள் தான். அம்மா அத்தா ரெண்டு பேரும் பாதி பாதி சாப்பிடணும், பிள்ளைங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒண்ணு ஒண்ணு. நோன்பு வைத்திருக்கிறார்கள், நோன்பு திறக்க அமருகிறார்கள். வாயில ஒரு மிஸ்கீன் வருகிறார், தாயே பசிக்கிறது ஏதாவது குடு என்று சொல்லுகிறார்கள். மூவரும் பார்க்குகிறார்கள். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவசரமாக சொல்லுகிறார்கள், கணவரே காலையிலிருந்து வேலையும் செய்திருக்கிறீர்கள், பசியாகவும் இருப்பீர்கள், எனவே அந்த அரை ரொட்டியை நீங்கள் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள், என் அரை ரொட்டியை சதக்கா செய்யலாம் என்று சொல்லுகிறார் பாத்திமா ரலியல்லாஹு. அது அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், இல்லை இல்லை பரவாயில்லை, என் பாதியும் சேர்த்து கொடுப்பதை ஒன்றாக கொடுப்போம், பாதி கொடுப்பது நல்லதல்ல, ஒரு ரொட்டியாக கொடுத்து விடுவோம் என்று சொன்ன உடனே ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், பாப்பா ஒரு ரொட்டி என்ன அவருக்கு போதுமானதாக இருக்கும், இந்த இரண்டையும் சேர்த்து கொடுத்தால் மூன்று கொடுத்ததாக இருக்கும் அல்லவா, திருப்தியான முறையில் அவர் நோன்பு திறப்பார் அல்லவா என்று மூன்றாக கொடுத்ததாக வரலாறு. தனங்களுக்கு இல்லாத நிலையிலேயும் அடுத்தவர்கள் அள்ளி கொடுத்த அந்த சதக்கா எங்கே? கையில் வைத்திருந்தும் இருக்கும் போதும் இருக்கிறதே பத்து ரூபா, பத்து ரூபா தான் ஆக இப்ப கேவலம். பத்து ரூபாங்கிறது சாதாரண ஒரு காசா போன நிலைமை. அந்த நிலையிலையும் கையில் ஜோப்ல பத்து ரூபா இருக்கு, பாக்கெட்ல அஞ்சு ரூபா கிடக்கு. ஒரு முசாஃபர் வந்து கேட்கறாங்க, சில்லறை இல்ல போயிட்டு வாங்கிறார், ஏன்னா ஒரு ரூபா காசு இல்ல. இந்த அளவுக்கு நம்முடைய சதக்காவுடைய நிலை. இப்ப எந்த நிலையிலே நாம் அல்லாஹ்வை பொருத்தமாக்கினோம்? எந்த நிலையிலே நாம் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய முகத்தை காட்ட முடியும்? யோசித்து பாருங்கள் நண்பர்களே. வரலாறுகளில் எழுதப்படுகிறது, சஹாபாக்களிடத்திலே இருந்த சதக்காவும் நம்மிடத்திலே இல்லை, அவரிடத்திலே இருந்த தொழுகையும் நம்மிடத்திலே இல்லை, அவர்கள் செய்த எந்த இபாதத்துக்கும் நம்மிடத்திலே இல்லை. இது எல்லாத்தை விட முக்கியமாக அவரிடத்திலே இருந்த இஹ்லாசும் நம்மிடத்திலே இல்லை.
இஹ்லாஸ் இருக்கிறதா? ஒரு எப்பயுமே ஒரு ரூபா கொடுக்கிறோம், இன்னைக்கு ஒரு ஐம்பது ரூபா கொடுக்கணும் ஞாபகம் வந்துருச்சு. அப்ப ரெண்டு பேர்த்த பாக்குறோம், யாராவது பாக்குறாங்களா? அப்பதான் ஐம்பது ரூபா நோட்டு நோட்டு வெளியே வரும். ஆஹ் எடுத்து கொடுத்தா ஆஹ் பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபாலாம் கொடுக்குறாரு, இப்ப ஒரு சதக்கா நிறைய செய்யறாரு. அப்ப பா கொடுக்கும் போது நான்கு பேர் பார்க்க வேண்டும் என்ற ஆசை நம்மிடத்திலே இருக்கிறது. தொழுகும் போது ஏதாவது நாம் செய்கிறோம் என்ற அந்த எண்ணம் நம்மிடத்திலே இருக்கிறது. நான்கு பேர் பார்க்க வேண்டும் என்ற ஆசை நம்மிடத்திலே வருகிறது இல்லையா? ஆனா சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறை எடுத்து பார்க்கும் போது நம்முடைய கற்பனைக்கும் சிந்தனைக்கும் எட்டவில்லை. பிற்காலத்தில் ஹஸரத்து நான்கு கலீஃபாக்களுடைய ஆட்சி முடிகிறது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சியும் முடிந்து மர்வானுடைய ஆட்சி நடக்கிறது. ஏறத்தாழ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்து ஹிஜ்ரி நூறை ஐம்பதை தாண்டி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காலம், ஹிஜ்ரி ஐம்பதை தாண்டி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காலம், மர்வானுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் மஸ்லமா என்ற ஒரு சஹாபி, ஒரு படை தளபதி, தாபிஈ, அவர் படை தளபதியாக இருந்து ஒரு போர் படை செல்லுகிறது காபிர்களை நோக்கி. கோட்டையை முற்றுகையிடுகிறார்கள். காபிர்கள் கோட்டைக்குள்ளே எல்லா வசதிகளையும் வைத்துக் கொண்டு கோட்டையை திறக்கவில்லை. மேலிருந்து அம்பு மாறி பொழிகிறார்கள், மேலிருந்து பல வகையான தொல்லைகளை தருகிறார்கள். இவர்களும் பல நாட்களாக போர் தொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். கோட்டை வெற்றி பெறவில்லை. மஸ்லமா அறிவிக்குகிறார், இந்த கோட்டை எப்படியாவது வெற்றி கொள்ள வேண்டும், யாராவது ஒருவர் யாராவது ஒருவர் கோட்டையின் மதில் சுவர்களிலே ஏதாவது ஒரு பக்கம் சென்று ஒரு கன்னம் போட வேண்டும், ஒரு ஓட்டை போட வேண்டும். அந்த ஓட்டை போட்டு முதல் நபராக அவர் நுழைய வேண்டும். அவர் உள்ளே நுழைந்து விட்டால் அதை தொடர்ந்து மற்றவர்களும் உள்ளே நுழைந்து விடலாம் அல்லவா? எல்லோரும் நுழைந்தால் ஈஸியாக அந்த கோட்டையை கைப்பற்றி விடலாம் என்று யாராவது ஒருத்தர் முன் வந்து செய்ய வேண்டும் என்று சொல்லும் போது ஒரு சஹாபிய ரசூல் அவர்கள் கண்ணை மூடியவர்களாக, முகத்திற்கு திரையிட்டவர்களாக எழுந்து வருகிறார். நான் செய்கிறேன் என்று சொல்லி நேராக செல்லுகிறார்கள். கோட்டையின் ஒரு ஓரத்தை ஓட்டையிட ஆரம்பிக்கிறார்கள். நன்றாக விளங்க வேண்டும், கோட்டையின் ஓட்டையை ஓட்டை போட்டு அந்த சுவற்றை ஓட்டையிட்டு தலையை உள்ளே விட்டால், உடலை உள்ளே விட்டால் எதிரிகள் இருந்தால் ஒரே வீச்சில் தலை போய்விடும் இல்லையா? அப்படிப்பட்ட நிலையிலே தைரியமாக சென்று ஓட்டை போடுகிறார்கள். ஓட்டை போட்டார்கள். அல்லாஹ்வின் அருளால் அந்த இடத்துல வீரர்கள் இல்லை. வீரர்கள் இல்லாத இடம் என்பதால் அவர் உள்ளே நுழைகிறார். சஹாபாக்கள் உள்ளே நுழைந்தார்கள். அந்த இடத்தில் கோட்டை உடைக்கப்பட்டது, கதவு உடைக்கப்பட்டது. சஹாபாக்கள் கொஞ்சம் நேரத்தில் அந்த கோட்டையை கைப்பற்றினார்கள். அற்புதமான ஒரு சம்பவம்.
மிகுந்த நாள் வெற்றி பெறாத ஒரு கோட்டை வெற்றி பெற்றது. படைத்தளபதி மஸ்லமாவிற்கு சந்தோஷம் தாங்கவில்லை. படையாளர்களை கூப்பிட்டு வேகமாக வந்து ஒருவர் ஓட்டை போட்டாரே ஒரு சஹாபி, அவர் யார் என்று தெரியவில்லை, நாம் இருந்த சூழ்நிலையிலே செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டோம், அவர் முகத்தையும் பார்க்கவில்லை, பெயரையும் கேட்கவில்லை, யார் அவர், முன்னே வாருங்கள், முன்னாடி வாங்க, அவரை பாராட்டணும் என்று ஆசையிலே முன்னே கூப்பிடுகிறார்கள். மொத்த படையும் நிற்குகிறார்கள், யாரும் முன்னால் வரவில்லை, யாரும் முன்னால் வரவில்லை. திரும்ப திரும்ப சொல்லி பார்க்கிறார் படை தளபதி, வரவே இல்லை. படை தளபதி விளங்கிக் கொண்டார், தன்னை வெளிக்காட்டுவதற்கு விரும்பவில்லை. விளங்கிக் கொண்ட ஹஜ்ரத் மஸ்லமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், சரி அப்படியானால் அவர் வெளியே வர வேண்டாம், இப்பொழுது அவர் வெளியே வர வேண்டாம், கூட்டம் கிளைந்து போகட்டும், எல்லோரும் கூடாரத்துக்கு சென்று விட வேண்டும், இந்த படை தளபதி உத்தரவிடுகிறேன், இந்த படை தளபதி உத்தரவிடுகிறேன், அவர் என்னை தனிமையில் வந்து சந்திக்க வேண்டும். இந்த படை தளபதி உத்தரவா போச்சா? படை தளபதி உத்தரவிடுகிறேன், கண்டிப்பாக அவர் என்னை வந்து சந்திக்க வேண்டும், உத்தரவு போடப்பட்டு விட்டது. இரவு நடுநிசியாகிறது. படைத்தளபதி ரூமிலே இருக்கிறார், அறையிலே இருக்கிறார், காவலாளி வெளியே நிற்கிறார். அதே போன்று தன் முகத்தை மறைத்த ஒருவர் வருகிறார், வந்து சொல்லுகிறார், நான் தளபதியை பார்க்க வேண்டும். வெளியில் இருந்த காவலாளி கேட்கிறார், யார் நீ, எதற்காக பார்க்க வேண்டும், யார் நீ என்று கேட்டு, ஒரு கால் அந்த கோட்டையின் கத கோட்டையின் சுவற்றிலே ஓட்டை போட்டாயே அவரா நீ என்று கேட்கிறார். இப்போ வந்தவர் சொல்லுகிறார், அவரை பற்றி செய்தியை சொல்வதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன், தளபதியை பார்க்க வேண்டும். உள்ளே வந்து சொன்ன உடனேயே தளபதி ஆசையோடு வெளியே வந்து கையை பிடித்து அழைத்து செல்லுகிறார்கள். நான் அந்த கதை கோட்டையின் சுவற்றிலே ஓட்டை போட்டாரே அவரை பற்றி செய்தி அறிவிக்கிறேன், அவரை பற்றி நான் செய்தியை சொல்லுகிறேன். சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மூன்று நிபந்தனைகள் இருக்கிறது. இந்த மூன்று நிபந்தனைகளுக்கும் படை தளபதியாக தாங்கி தாங்கள் ஒப்புக்கொள்வீர்களே ஆனால் நான் சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார்கள். சரி, மூணு நிபந்தனை என்ன சொல்லு? ஒன்று சொல்லுகிறார், அவரை நீங்கள் ஒன்னு சொல்றாரு, மறக்குது பாருங்க, அவரை நீங்கள் பார்த்தால் அவரை பற்றி யார் என்று விசாரிக்க கூடாது, அவரை பெயரை நீங்கள் கேட்கக்கூடாது. இரண்டாவது, அவருக்கு எந்த விதமான சன்மானமும் நீங்கள் தரக்கூடாது, அவரை புகழவும் கூடாது. அவரை நீங்க ரொம்ப அற்புதமான வேலை செஞ்சீங்கன்னு புகழக்கூடாது. ரெண்டாவது, எந்த சன்மானமும் தரக்கூடாது. மூன்றாவது, அவர் பெயர் என்ன என்று நீங்கள் கேட்கக்கூடாது. இந்த மூன்றையும் நீங்கள் செய்வீர்களேயானால் நான் அவரை பற்றி செய்தி அறிவிக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். சரி, அப்படியே செய்கிறேன் என்று சொன்ன உடனே சொல்லுகிறார்கள், அவர்தான் நான் என்று சொல்லிவிட்டு திரும்பவும் சென்று விட்டார். இந்த வரலாற்றை எழுதிவிட்டு எழுதுகிறார்கள், கடைசி வரை மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்த நபர் தன்னை யார் என்று அறிமுகப்படுத்திக் கொள்ளாதவர்களாக வாழ்ந்தவர்கள் சஹாபாக்கள்.
அந்த அளவிற்கு அவர்களுடைய அவர்களுடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் நிரம்பியதாக வாழ்ந்த காலத்திலே அந்த பரிசுத்தமே இல்லாமல் வாழக்கூடிய நாம் எந்த ரீதியே நம்மை உயர்ந்தவர்கள் என்று சொல்ல முடியும் அன்பர்களே? ஆகையினால் நான் எதற்காக சொல்ல வருகிறேன், நம் கிடைத்திருக்கக்கூடிய வரக்கூடிய இந்த ரமதான், இந்த ரமதானை பொக்கிஷமானதாக கருத வேண்டும். ரமதானுக்கு எப்படி ஒரு திருமணம் நம்மிட வீட்டிலே ஏற்பட இருக்கிறது என்று சொன்னால், அந்த திருமணத்திற்கான எல்லா ஏற்பாடுகளையும் ஒரு மாதம் முன்கூட்டியே செய்கிறோம் அல்லவா? யாருக்கு அழைப்பு கொடுக்க வேண்டும் அதை பார்க்கிறோம், சாப்பாட்டுக்கு என்ன வேணும் அதுக்கான லிஸ்ட் வாங்கிடுறோம், யார் யாருக்கு என்ன செய்யணும், துணிமணிகள் எடுக்கணும். யாராவது ஒன்று சொல்லுங்கள், நாளை காலை திருமணம், எனவே இன்று போய் நாங்கள் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தோம், இருக்கா? இல்ல இல்ல. எப்ப ட்ரெஸ் எடுத்துடுறோம்? ஒரு மாதத்திற்கு முன்பே அவர்களுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து முடிப்பதை போல இந்த ரமதான் என்ற மிக அற்புதமான ஒரு மாதம் நம்மிடத்திலே வரும்போது அதற்கு முன்கூட்டியே எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிட வேண்டும். ரமதான் பர்ச்சஸ், வலிமார்களுடைய வரலாறை பார்த்திருக்கிறோம். அவர்கள் வாழ்க்கையில இப்படி செய்திருக்கிறார்கள். ஷஅபானுடைய கடைசியிலேயே ரமதானுக்கான எல்லா தயாரிப்புகளையும் செய்து விடுவார்கள். ரமதான் மாதத்தின் ஒரு மாதத்திற்கான எல்லா சாமான்களையும் வீட்டுல வாங்கி போட்டுருவாங்க. இந்த பாருமா, ரமதான்ல இது வேணும் அது வேணும் வீட்டுல கேட்க கூடாது, இந்த பருப்பு வேணுமா அரிசி வேணுமா எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துறேன், முடிஞ்சு. துணிமணி எடுக்கும் சமாச்சாரம் அப்பயே முடித்து விட வேண்டும். இந்த ஷாபானுடைய மாசத்திலேயே முடிச்சிடணும். ரமதான்ல போய் மணிக்கணக்கான நேரங்களை துணிக்கடைகள்ல வேஸ்ட் ஆக்க கூடாது. அதுலேயே ரமதான்ல போய் பார்த்தோம்னா அதிகமா நம்ம பெண்களை கூட்டு கொண்டு போய் வச்சு ஒரு கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கடைக்காரங்க தங்களுடைய வியாபாரத்துக்காக என்ன செஞ்சிடறாங்க, எல்லா கடையிலும் நோன்பு துறக்க ஏற்பாடு, எல்லா கடையிலையும் நோன்பு துறக்க ஏற்பாடு, கஞ்சியோட நான் கொடுத்துட்றேன். இன்னும் சில கடையில பாத்தீங்கன்னா இந்த வயசு பொம்பளைங்க எல்லாம் போய் முப்பது நாற்பது வயசு எல்லாம் போய் உட்காந்து அது பாட்டு எடுக்க ஆரம்பிச்சாலும் ஒரு சேலை எடுக்கிறதுக்கு ஒரு நாள் ஆக்கிடுறாங்க. காலையில போனா நைட்டு பத்து மணி தான். இதுல வேற தராவி தொழுவணும் என்ன புள்ளன்னு போன பாட்டி அம்மா, போன வயசான கடை அறுபது வயசு இருக்குமா இல்லையா, அது அந்த திட்டுதுன்னு சொல்லி சில கடையில தராவியும் சேர்த்து ஏற்பாடு தொழுது பதினோரு மணி வரைக்கும் இவங்க எடுக்கட்டு, அது வரைக்கும் நீ சேர்ந்து தொழுதுகிட்டே போ அப்படின்னு டின்னர் வேற ஏற்பாடு பண்ற அளவுக்கு தமிழகத்திலே சூழ்நிலை மாறி இருக்கிறது என்று சொன்னால் நன்றாக விளங்க வேண்டும். நம்முடைய பெண்களிடத்திலும் ஆண்களிடத்திலும் ரமதானுடைய மதிப்பு குறைந்து போய்விட்டது என்று பொருள். கடைகளில் எல்லாம் தராவி நடக்கிறது என்று பெருமை கொள்வதல்ல, இது உண்மையிலேயே கடைகளிலே தராவிகளின் ஏற்பாடு என்பது அங்குள்ள வேலை செய்பவர்களுக்கு அல்ல. அப்படி ஏற்பட்டால் சந்தோஷம் அது. ஆனால் நம் கடையின் வியாபாரம் குறைந்து விடக் கூடாது என்பதற்காக அது ஏற்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் ஈமானிய ஈமானியர்களிடத்தில் இஸ்லாமிடத்தில் இஸ்லாம் குறைந்து போய்விட்டது என்றுதான் பொருள்.
அன்பர்களே, தோழர்களே, எனவே நாம் நம்முடைய வேலைகளை எல்லாம் ரமதானுடைய மாதத்திலே எந்த விதமான கஷ்டமான வேலைகளும் இல்லாமல், உதாரணமாக சூரத்துக்கு போகணும், டெல்லிக்கு போகணும், பர்ச்சேஸுக்கு போகணும், ரமதானுடைய வேலைகளுக்காக வேண்டி என்னென்ன பர்ச்சேஸ் எல்லாம், கடை பர்ச்சேஸ் இருக்கிறதா, வீட்டின் பர்ச்சேஸ் இருக்கிறதா, அல்லது துணிமணி பர்ச்சேஸ் இருக்கிறதா, எல்லாவற்றையும் இந்த பத்து நாட்களுக்குள்ளாக முடித்துவிட வேண்டும். அதே போன்று ரமதானுக்கு தேவையான எல்லா சாமான்களையும் இப்பொழுதே வீட்டிற்கு தேவையானதை வாங்கி கொடுத்துட வேண்டும். அவசிய தேவைகள், அன்றாட தேவைகளுக்கு மட்டும்தான் அந்த ரமலானிலே நாம் நேரத்தை ஒதுக்க வேண்டுமே தவிர மற்ற நேரங்களிலே இபாதாத்துகளிலே கழிப்போம் என்று சொன்னால் உண்மையிலேயே அந்த ரமலானை மதித்தவர்களாக நாம் மாறுவோம். அதுதான் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இதுதான் உனக்கு கடைசி ரமலான் என்ற உணர்வை நீ கொண்டு வா. ஏன் இந்த ரமலான் இருப்போம், அடுத்த ரமலான் இருப்போம், அடுத்த ரமலான் இருப்போம் என்று சொன்னால் அந்த உணர்வு வராது. இதுதான் எனக்கு கடைசி ரமலான், இது நமக்கு கொடுத்த அல்லாஹ் கடைசி வாய்ப்பாக இருக்கும் என்று எண்ணுகிறேன், இதில் நான் அல்லாஹ்வை பொருத்தப்படுத்திவிட வேண்டும் என்ற உணர்வு நமக்கு வந்தால் அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் முன்கூட்டியே முடித்துவிட்டு ரமதானுக்கு புத்தம் புதிய மனிதனாக உள்ளே நுழைய வேண்டும். முடிந்த அளவிற்கு நண்பர்களே, இன்றைய இந்த இன்றைய காலத்தில் மிக குறைந்து போனது ஏத்திகாஃபுடைய விஷயம். ஏத்திகாஃபுடைய விஷயம் மிக மிக குறைந்து போய்விட்டது. பள்ளிகளில் அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து பேரு பதினஞ்சு பேர் ஏத்திகாஃப் இருந்த காலம் போய் ஒரு பள்ளிக்கு ஒரு நபர் ஏத்திகாஃப் இருப்பதும் குறைந்து போய் காலாம் காலமாக பள்ளியில இருந்த ஒரு பள்ளியில் யாரும் ஏத்திகாஃப் இல்லை என்று ஒரு ஊரிலே கேள்விப்பட்டேன். ஒரு நபரை வாடகைக்கு கொடுத்து ஏத்திகாஃப் வைத்திருக்கிறார்கள். அஞ்சாயிரம் ரூபாய் தர்றேன், பத்து நாள் உட்கார்ந்து கடை, பள்ளிவாசல் பேர் கெட்டு போயிடும், காலாகாலமா நம்ம பள்ளியில இருந்தாங்க, இந்த வருஷம் யாரும் இல்லை என்று எந்த பள்ளிக்கும் வந்துவிடக் கூடாது. ஒரு பத்து நாட்கள் அல்லாஹ்விற்காக தங்கும் அளவிற்கான ஏற்பாடுகளை இந்த பத்து நாட்களில் நாம் செய்ய வேண்டும். எதற்காக சொல்லுகிறேன், நாம் இப்பொழுதிருந்தே அதற்கான தயாரிப்புகளை செய்தால் நிச்சயம் நாமும் ஏத்திகாஃப் இருக்கலாம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வான், அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வான். ஆக அன்பர்களே, வரக்கூடிய ரமலானை புனிதமிக்க ரமலானாக மாற்றி தொடர்ந்து இது போன்று பல ரமலான்களை அடையக்கூடிய நல்வாய்ப்பினை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நசீவாக்குவானாக.